Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 28. என்னதனோ நீயும் இப்படி பேசுற? என்ன பிரச்சனையா இருந்தாலும் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறது எப்படி சரியாகும் என்றான். இப்போதும் ஆரா இப்படி பேசுவாள் என்று கொஞ்சமும் எதிர்பார்க்காத அதிர்வில் இருந்து வெளிவராத ஆனந்த். அப்படி ஒரு முடிவு எடுக்கிற அளவுக்கு அவங்கள எது கொண்டு போச்சுன்னு அவங்களுக்கு மட்டும்தானே தெரியும் விஸ்வா என்றால் ஆராவும் கொஞ்சமும் யோசிக்காமல், அதுதான் ஏன் இது நம்ம குடும்பம்னு நினைச்சா என்ன நடந்தாலும் நமக்காகவும் நம்ம சார்ந்தவங்களுக்காகவும் எல்லா வகையிலும் பொறுத்துதானே போகணும் என்றான் ஆனந்த். ஓஹோ, இப்படியே எவ்வளவு நாளைக்கு விஸ்வா என்று ஆரா ஒரு மாதிரியான குரலில் கேட்டிருக்க, இது என்ன கேள்விதானோ, எவ்வளவு நாளைக்குன்னு, வாழ்க்கை முழுக்கத்தான் என்றான் ஆனந்த். அது எப்படி விஸ்வா, நாம நாமளா இருக்காம ஒரு கட்டாயத்தின் பேரில் எவ்வளவு நாள் நம்முடைய கோபத்தை, விருப்பத்தை, ஆதங்கத்தை மறைச்சிட்டு வாழ முடியும்? அப்படி ஏன் வாழணும் என கேட்டிருந்தாள் ஆரா. ஏன்னு கேட்டா என்ன சொல்றது, இப்படிதானே வாழணும். இத்தனை தலைமுறைகளா நம்ம வாழ்க்கை முறை இப்படித்தானே இருந்தது. நம்ம அம்மாங்க காலத்திலோ இல்ல நம்ம பாட்டிங்க காலத்திலோ இந்த விவாகரத்து, பிரிவு இதெல்லாம் இந்த அளவுக்கு இருந்ததா? இல்லையே. அப்போ எல்லாம் இல்லாத பிரச்சனையா இப்போ இருக்க குடும்பங்கள்ல புதுசா இருந்துட போகுது. அப்போ இருந்த பிரச்சனைகளை சமாளிச்சு அவங்களால வாழ முடிஞ்சதுன்னா ஏன் இப்போ இருக்க தலைமுறையால அது முடியல? இப்போ ஏன் இந்த பிரிவு, விலகல், விவாகரத்து இதெல்லாம் அதிகமாகுது?
என்றான் ஆனந்த். அதில் அவனையே சில நொடிகள் பார்த்தவள், அவங்க எல்லாம் அப்படி வாழ என்ன காரணம்னு நினைக்கிறீங்க விஸ்வா என்றாள் ஒரு மாதிரியான குரலில் ஆரா. வேற என்ன, அதை அவங்க குடும்பமா பார்த்தாங்க. அவங்க பிரிஞ்சு போனா அது அவங்கள மட்டும் இல்ல, அந்த குடும்பத்தையே, ஏன் அந்த தலைமுறையையே கூட பாதிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதான் அவசரப்பட்டு எந்த ஒரு தப்பான முடிவுக்கும் வராம இருந்தாங்க என்றான் படபடப்பாக ஆனந்த். அப்போ இன்னைக்கு இருக்கிற தலைமுறை அப்படி அந்த குடும்பத்தை பார்க்கலன்னு சொல்ல வரீங்களா, இல்ல அவங்க எடுக்கிறது முழுக்க தப்பான முடிவுன்னு சொல்றீங்களா விஸ்வா என்றாள் ஆரா. அப்படி இல்ல தனு, அன்னைக்கு இருந்து என் குடும்பத்துக்காகவும் என் பசங்களுக்காகவும் என்ன நடந்தாலும் பொறுத்துக்குவேன், என்னை சார்ந்தவங்க நல்லா இருந்தா போதுங்கிற அந்த எண்ணம் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு இருக்குதானே. இன்னைக்கு நான் நல்லா இருந்தா போதுங்கிற எண்ணம் தானே நிறைய பேர்கிட்ட இருக்கு என்றான் ஆனந்த். இப்போது அவன் சொன்ன வார்த்தைகளில் முகத்தை சுருக்கியவள் நன்றாக திரும்பி ஆனந்தின் முகத்தை பார்த்தது போல் திரும்பி அமர்ந்தவள், இந்த எண்ணம் யாருக்கு இருக்கணும் விஸ்வா என்றாள். என்ன புரியல என விஸ்வா அவள் கேட்க வருவது புரியாமல் கேட்கவும், இல்ல என்ன சார்ந்தவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொன்னீங்களே, அது யாருக்கு இருக்கணும் என ஆரா இப்போது விரிவாக கேட்டாள். பொண்ணுங்களுக்கு தான் என அவள் கேட்ட விதம் புரியாமல் அவசரப்பட்டு ஆனந்த் வார்த்தையை விட்டிருக்க, ஏன் அந்த எண்ணம் ஆண்களுக்கு இருக்கக்கூடாதா என்றாள் வெற்று குரலில் ஆரா. நான் அப்படி சொல்லல தனு, ஆண்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறதால தான் பிரதிபலன் பார்க்காம அவங்க குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. பெரும்பாலும் இப்போ இருக்க பொண்ணுங்க தானே சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் பிரச்சனை செஞ்சுக்கிட்டு பேசி தீர்க்கிற விஷயத்தை எல்லாம் பெருசாக்கிட்டு விவாகரத்து அது இதுன்னு போறாங்க, அதைத்தான் சொன்னேன் என்றான் ஆனந்த். இப்போ என்ன சொல்ல வரீங்க விஸ்வா? இப்போ இருக்க பொண்ணுங்களுக்கு அவங்க குடும்பங்கிற எண்ணம் இல்லைன்னு சொல்றீங்களா என கேட்டாள் ஆரா. இல்ல தனு, நான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு இப்போ இருக்க பொண்ணுங்க நினைக்கிறது சரியில்லைன்னு சொல்றேன். அந்த குடும்பத்தை சார்ந்தது தானே அவளோட வாழ்க்கையும், அதை விட்டுட்டு ஏன் வாழ்க்கைன்னு அவங்க நினைக்க கூடாது இல்ல. குடும்பம்னு ஒண்ணு ஆனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்குன்னு தனியா ஒரு வாழ்க்கைன்னு எதுவும் இல்லைன்னு தான் சொல்றேன். அவள் கணவன், அவள் குடும்பம், அவ பிள்ளைகள்னு ஒட்டு மொத்தமா உருவானது தானே அவ வாழ்க்கை என்று ஆனந்த் கூறிய அடுத்த நொடி, நிச்சயமா இல்ல, அவளுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை கண்டிப்பா இருக்கு, அத அவ வாழத்தான் வேணும். எவ்வளவு நாள் தான் அடுத்தவங்களுக்காகவே அவ வாழ முடியும்? அப்புறம் இந்த உலகத்துல அவ பிறந்ததுக்கான அர்த்தமே இல்லாம போயிடுமே. அவளுடைய வாழ்க்கைய அவ தானே வாழ்ந்தாகணும் என்றாள் ஆரா.
என்ன தனு, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க? அவளுடைய வாழ்க்கைய வாழக்கூடாதுன்னு இங்க யாரு சொன்னா? அவளுடைய வாழ்க்கைங்கிறதே அவள் கணவன், அவள் குடும்பம், அவள் குழந்தையின் சந்தோஷமா வாழறது தானே என ஆனந்த் விளக்கம் அளிக்க முயன்றான். நிச்சயமா இல்ல. அவ வாழ்க்கைங்கிறது அவளுடைய வாழ்க்கை மட்டும்தான். அது அவ விருப்பப்பட்ட வாழ்க்கை. அவளுக்கு 1000 ஆசைகள், கனவுகள், விருப்பங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் கல்யாணங்கிற ஒண்ணு நடந்ததுக்காகவே தூக்கி போட்டுட்டு அந்த குடும்பம், அந்த குழந்தைன்னு மட்டுமே அவ வாழணும்னு நினைக்கிறதே மொத தப்பு விஸ்வா என்றாள் உறுதியான குரலில் ஆரா. அது எப்படி தனு தப்பாகும்? அதுதானே வாழ்க்கை என்று ஆனந்த் துவங்கும் போதே, அது இல்ல விஸ்வா வாழ்க்கை. ஒவ்வொருத்தருக்கும் குடும்பம், குழந்தை, பெரியவங்க, பெத்தவங்கன்னு 1000 பொறுப்புகள் இருந்தாலும் அவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு. அது எல்லாருக்குமே முக்கியம். எந்த ஒரு ஆணும் இங்க கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அவனுடைய சந்தோஷத்தை இழக்கிறது இல்ல, அவனுடைய கனவுகளை விடுறதும் இல்ல, அவனுடைய லட்சியத்தை அடைய போராடாம இருக்கிறதும் இல்ல. எவ்வளவு வயசானாலும் அதை நோக்கி தான் வாழறாங்க. அதை நோக்கி தான் அவங்களுடைய சந்தோஷத்தை கொஞ்சமும் விட்டு கொடுக்காம முன்னேறி போறாங்க. அதுவே ஒரு பொண்ணுன்னு வரும்போது மட்டும் கல்யாணம்னு ஒன்று நடந்த ஒரே காரணத்துக்காக அவளுக்கு வேற எந்த ஆசைகளோ எதிர்பார்ப்போ கனவோ இருக்கவே கூடாதுன்னு முடிவு செய்ய நாம எல்லாம் யாரு? அது அவ வாழ்க்கை, அவ தான் அவளுக்கு என்ன வேணும் வேண்டாம்னு முடிவு செய்யணும் என்றாள் அழுத்தமான குரலில் ஆரா. அவளின் ஆவேச வார்த்தைகளில் அப்படியே சில நொடிகள் பேச்சின்றி ஆனந்த் அமர்ந்திருக்க, என்ன பதிலே இல்ல என்றாள் ஆரா. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நான் எப்பவுமே பெண்களுக்கு ஆசைகளோ கனவுகளோ இருக்கக்கூடாதுன்னு நினைச்சது இல்லை. ஆனா அதெல்லாம் குடும்பத்துக்கு பிறகுன்னு தான் சொல்றேன், அவ்வளவுதான் என ஆனந்த் விளக்கம் அளிக்க முயலவும், அதுதான் ஏன்னு நான் கேட்கிறேன் விஸ்வா என்றிருந்தாள் ஆரா. ஏன்னா நாம அப்படிதானே தனு வளர்ந்தோம் வாழ்ந்தோம். கொஞ்சம் யோசிச்சு பாரு, அந்த காலத்துல பெண்களுக்கு வீட்டுல பிரச்சனைகளே இல்லையா? இல்ல அவங்களுக்கு கனவுகள் தான் கிடையாதா? ஆனா அதையெல்லாம் மீறி அவங்க என் குழந்தைகள் நல்லா இருக்கணும், என் குடும்பம் பிரியக்கூடாது, என்னால என் குடும்பத்துக்கு எந்த ஒரு சங்கடமோ கெட்ட பெயரோ வந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நடந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு குடும்பமும் உடையாம சிதறாம அன்னைக்கு இருந்ததுக்கு ஒரே காரணம் அந்த வீட்டு பெண்களா தான் இருப்பாங்க. அவங்க நினைச்சிருந்தா இன்னைக்கு இருக்க பெண்கள் மாதிரி சட்டுன்னு தூக்கி போட்டுட்டு அவங்களால போக முடியாதா? அதை ஏன் அவங்க அன்னைக்கு செய்யல? ஏன்னா அது ஏன் குடும்பம்னு அவங்க பார்த்தாங்க. நான் என்று மட்டும் நினைக்காம வாழ்ந்தாங்க. இதத்தான் நான் சொல்றேன், கனவுகள் இருக்கணும் தனு, ஆனா கனவுகளுக்காக எதையும் தூக்கி போடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன் என்றான் ஆனந்த். இப்போது ஆனந்த் பேசியதை கேட்ட ஆரா அமைதியாக இருக்க, என்ன எதுவும் சொல்ல மாட்டேங்கிற என்று ஆனந்த் அவள் முகத்தை பார்த்து கேட்கவும், நீங்க சொல்றது ரொம்பவும் சரி என ஆரா துவங்கவும் புன்னகையோடு அவளை பார்த்தான் ஆனந்த். அவனின் புன்னகையை மறுப்பாக பார்த்தவள், அந்த காலத்துல குடும்பம் உடையாம இருக்கிறதுக்கு காரணம் பெண்கள் தான், நான் இல்லைன்னு சொல்ல போறது இல்லை. ஆனா அவங்க அப்படி இருந்தது நிஜமாவே சந்தோஷமா மனசார எடுத்த முடிவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா என்றாள் ஆரா. ஆமா, அவங்க எடுத்த முடிவுதானே என்றான் ஆனந்த். அவங்க எடுத்த முடிவுதான் விஸ்வா, ஆனா அத மனசார சந்தோஷமா எடுத்தாங்களாங்கிறது தான் என்னுடைய கேள்வி என்று ஆரா மீண்டும் கேட்கவும் அப்போதும் அவள் கேட்க வருவதை புரிந்து கொள்ளாமல் ஆமாதானே என்றான் ஆனந்த். நிச்சயமா இல்ல விஸ்வா, நீங்க சொல்ற அந்த கால பெண்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னா இதுதான் எனக்குன்னு விதிக்கப்பட்ட வாழ்க்கையின் விரக்தியாகத்தான் பதில் வருமே தவிர நான் சந்தோஷமா இருக்கேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் பொறுத்துக்கிட்டு தான் போவேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த காலத்துல அவங்களுக்கு வேற வழி இல்லை. அது அவங்க மேல நிர்பந்திக்கப்பட்ட வாழ்க்கையே தவிர அது அவங்க மனசார ஏத்துக்கிட்ட வாழ்க்கை கிடையாது என்றவளை இப்போது மறுப்பான தலையசைப்போடு பார்த்தவன், யாரோ கைய கால கட்டி இங்கதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும்னு அவங்கள சொன்னது போல பேசிட்டு இருக்கதனோ என்றான் ஆனந்த். நிஜமாவே கைய கால கட்டி தான் அவங்கள அங்க அப்படி ஒரு நிலையில வச்சு இருந்தாங்க. ஆனா அந்த கயிறு தான் யார் கண்ணுக்கும் தெரியாத கயிறா இருந்தது. ஒன்னு குடும்ப சூழல் கட்டுக்கோப்பா இருக்கணுங்கிற கயிறு, இன்னொன்னு இந்த சமூகம் நம்மளை எப்படி பாக்குமோங்கிற கயிறு. அப்படியே உதறிட்டு வெளியில வந்தாலும் நம்ம பிறந்த வீட்டிலேயே கூட நம்மள சேர்த்துப்பாங்களாங்கிற கயிறு, யார் துணையும் இல்லாம எப்படி இந்த சமூகத்துல தனித்து வாழ்வோம்ங்கிற பய கயிறு. இதையெல்லாம் விட பெரிய கயிறு என்ன தெரியுமா? பொருளாதாரம். அதுதான் இங்க பல பெண்களுக்கு சுருக்கு கயிறா மாறி அவங்க கழுத்தை இருக்குது. சரியான படிப்போ இந்த சமூகத்தை பத்தின பெரிய புரிதலோ கூட இல்லாத ஒரு நிலையில அவசர அவசரமா 16 வயசுலயே கல்யாணம், அடுத்த வருஷமே ஒரு குழந்தை, அதுக்கு அடுத்த வருஷமே இன்னொரு குழந்தை. அவளுடைய குழந்தைத்தனம் மாறும் முன்னையே அவ 2 குழந்தைக்கு தாயாகி இருப்பா. அப்படியே அவளை அடுத்து சமையல் கட்டுல தான் உன் உலகம்னு வாழ்க்கைய தலை கீழா மாற்றி உள்ள போட்டு அடைச்சிட்டா அவளால வேற என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க விஸ்வா என்றாள் ஆரா. இதில் விழிகளை சுருக்கியவன், அப்போ அந்த காலத்திலையும் பெண்கள் வேற வழியே இல்லாம தான் அப்படி வாழ்ந்தாங்கன்னு சொல்ல வரியா என்றான் சற்று கோபமான குரலில் ஆனந்த். நிச்சயமா 100க்கு 90 பேர் அப்படிப்பட்ட வாழ்க்கைய மட்டும்தான் வாழ்ந்தாங்க என்று ஆணித்தரமாக வந்தது ஆராவிடம் இருந்து பதில். அப்படி பொதுவா எப்படி சொல்ல முடியும் தானோ? யாரோ ஒருத்தர் 2 பேர் வேணும்னா நீ சொல்றது போல இருக்கலாம் என்று ஆனந்த் அப்போதும் விடாமல் தன் வாதத்தை துவங்கவும் ஒரு சின்ன சிரிப்போடு அவனை தடுத்திருந்தவள், நீங்க சொல்ற விகிதத்தில தான் ஒரு சின்ன மாற்றம். ஒருத்தர் இரண்டு பேருக்கோ தான் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இருந்தது. மற்ற எல்லாருக்குமே பிரச்சனைகளோடு மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுல இருந்து வெளிவரதான் அவங்களுக்கு வாய்ப்போ வசதியோ அவ்வளவு ஏன் அனுமதியோ கூட அந்த காலத்துல கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுக்கான சரியான படிப்போ அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துக்க கூடிய பொருளாதார சுதந்திரமோ இல்லாத அன்றைய அவங்க நிலைதான். அது மட்டும் இருந்திருந்தா நீங்க சொன்ன அந்த காலத்து குடும்ப முறையிலேயே நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். அந்த காலத்து பெண்களும் இப்படி ஒரு முடிவுக்கு எப்பவோ வந்திருப்பாங்க என்றாள் ஆரா. இதில் நெற்றியை சுருக்கி அவளை ஒரு மாதிரி பார்த்தவன், அப்போ இன்னைக்கு இருக்க பெண்களை படிக்க வைக்கிறது தான் தப்புன்னு சொல்றியா என்றான் ஆனந்த். என்ன விஸ்வா இப்படி பேசுறீங்க? பெண்கள் படிக்கிறது எப்படி தப்பாகும்? ஒரு ஆண் படிச்சா அது அவனுடைய முன்னேற்றத்திற்கு மட்டும்தான் வழிவகுக்கும். அதே ஒரு பொண்ணு படிச்சா அது அந்த தலைமுறைக்கான முன்னேற்றமாவே மாறும் என்றவளை ஆமோதிப்பான தலையசைப்போடு பார்த்தவன், அதேதான் நானும் சொல்றேன். அது அந்த தலைமுறைக்கான முன்னேற்றமா இருக்கணுமே தவிர அவங்க தனிப்பட்ட முன்னேற்றமா ஏன் மாறணும் என்றான் ஆனந்த். அவங்க தனிப்பட்ட முன்னேற்றமோ தனியா போய் உண்டாக்குற முன்னேற்றமோ எப்படி இருந்தா என்ன? இன்றைய சூழலில் ஒரு பெண்ணால் தனியா நின்று கூட இந்த தலைமுறைய முன்னேற்ற முடியும் விஸ்வா என்றால் சிரித்து கொண்டே ஆரா. என்ன நடந்தாலும் குடும்பத்தை விட்டு கொடுக்காம சேர்ந்து வாழறது தான் நம்ம மரபு. வாழ்க்கையே வேண்டாம்னு விலகி போய் வர முன்னேற்றம் அது எவ்வளவு பெருசா இருந்தாலும் அப்படி ஒரு வாழ்க்கை எதுக்கு என்றான் ஆனந்த். அது உங்களுடைய தனிப்பட்ட எண்ணம். இங்கிருக்க வாழ்க்கை முறையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோணம் இருக்கு. நீங்க அப்படி யோசிக்கிறீங்க, நான் இப்படி யோசிக்கிறேன் என்றதோடு ஆரா முடித்து கொள்ள முயல, அப்போ நீ எப்படி யோசிக்கிற என்றிருந்தான் ஆனந்த். என்ன கேட்டா முடிஞ்ச அளவு நமக்கு அமைஞ்ச வாழ்க்கைய காப்பாத்திக்க முயற்சி செய்யலாம். ஆனா அது முடியவே முடியாதுன்னு தெரிஞ்சிட்டா அதுக்கு பிறகும் நாம ஏன் அதுக்கு முயற்சி செய்யணும்? அப்படி செய்ய வேண்டிய எந்த அவசியமும் இல்லையே. அப்படி இழுத்து பிடித்து ஒட்டாத மனசளவில் வேறுபட்டு நிக்கிற வாழ்க்கைய ஒட்ட வச்சு எதையும் நாம சாதிக்க போறதும் இல்ல, யாருக்கும் எதையும் நாம புரிய வைக்க போறதும் இல்ல. இன்னும் சொல்ல போனா அதுக்கான அவசியமும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். நமக்கு ஒத்து வராதுன்னு தோணுச்சுன்னா விட்டு விலகி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது என்றாள் ஆரா. இதில் சட்டென எந்த பதிலும் சொல்லாமல் ஆனந்த் ஒரு பெரிய இடைவெளி எடுத்துக்கொண்டு அமைதியாகிவிட, அவனின் அந்த அமைதியை கலைக்க விரும்பாது ஆராவும் அமைதியாக அமர்ந்திருந்தாள். இந்த இரவு நேரத்தில் இவர்கள் இப்படியான வாக்குவாதத்தில் மும்முரமாக இருக்க இடையில் தன் அறையில் இருந்து எழுந்து வந்த ரேகா ஏதோ சப்தம் கேட்டு தன் பார்வையை திருப்பியவள் இங்கு இவர்கள் எதையோ தீவிரமாக விவாதித்துக் கொண்டிருப்பதை அங்கிருந்து என்னவென தெளிவாக கேட்க முடியவில்லை என்றாலும் அவர்களுக்குள் ஏதோ பிரச்சனை என்று மட்டும் புரிய சுவாரஸ்யமாக நின்று வேடிக்கை பார்க்க துவங்கினாள்.